எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த முஸ்லீம், தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீமும், நான் வேற முஸ்லீம்கிட்ட எல்லாம் பேசுனது கிடையாது அதிகமா, தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீம்கிட்ட நான் பேசும்போதும் ஜாதியெல்லாம் இருக்கத்தான் சார் செய்யும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த முஸ்லீமும் சொல்லி நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே இயல்பாகவே சாதி கிடையாது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா எதிர்ப்புகள் எல்லாம் வந்தாலும் நான் சொல்லத்தான் செய்வேன். பல பாஸ்டர்கள் என்னை எதிர்க்கிறார்கள். இஸ்லாத்தை இஸ்லாத்தினுடைய சாதி மறுப்பை சப்போர்ட் பண்ணி பேசும்போது சில பாஸ்டர்ஸே எனக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு ஒரு சேனல் ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் யாருன்னு தெரியல எனக்கு, யாருன்னு தெரியல. அவர் எனக்கு எதிராக பயங்கரமா பேசுவார். இஸ்லா இஸ்லாமியர்கள் ஜாதி பார்க்கறது இல்லை அப்படி சொல்லும்போது அவரால் அதை சகிக்க முடியல ஆக்சுவலா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கிறிஸ்தவர்கள் சாதி பார்க்கறது தப்புன்னு எதுவும் பேச மாட்டார்.
Q seven நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். நாம் இன்னைக்கு சந்திக்க இருப்பது ஃபாதர் அகஸ்டின் அவர்கள். சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா
இப்போ இந்த கொள்கை வந்து நீங்கள் வந்து ஒரு செயல் திட்டம் மாதிரி கொண்டு போறீங்களா? ஒரு அமைப்பு மாதிரி வைத்து அதை ரன் பண்ணுறீங்களா? அந்த இப்போ உங்களை இந்த பிரச்சாரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களை முன்பு போல வந்து எல்லா சபைகள்லையும் கூப்பிடுறாங்களா?
இல்லை, இப்ப ரொம்ப பேர் வந்து என்னை கூப்பிடுறது நிறு நிறுத்திட்டாங்க.
வரவேற்பு எப்படி இருக்கு?
ஏன்னா அவங்களால சாதியை விட முடியல. நீங்க அதை அதை இடையில இந்த ஷாஜகான் பிரதர் என்கிட்ட சொன்னாரு, நீங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்துருங்க அப்படின்னு எனக்கு அழைப்பு விடுத்தார். அவருடைய கடமை, இஸ்லாமிய ஒரு ஒவ்வொரு விசுவா இஸ்லாமிய ஈமான் பெற்றவர்களும் கொண்டவர்களுடைய கடமையாக நினைக்கப்படுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்ப அவரு என்கிட்ட சொன்னாரு, நீங்க இஸ்லாத்துக்கு வரலாமேன்னு கேட்டதுக்கு நான் சொன்னேன், நான் எதிர்பார்க்கக்கூடிய சகோதரத்துவம் சமத்துவம் வந்து ஏற்கனவே இஸ்லாத்துல இருக்குது. அப்ப நான் அங்க வந்து நின்றுகிட்டு அங்க பேசுறதுக்கு எனக்கு அங்க ஒன்றும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் பிரச்சாரம் செய்ய வேண்டிய, துவா செய்ய வேண்டிய இடம் எந்த இடம் என்று சொன்னால் கிறிஸ்தவம். என்னுடைய வீடு நான் சுத்தப்படுத்த விரும்புகிறேன். என்னுடைய வீட்டை நான் சுத்தப்படுத்தியதுக்காக வேண்டிதான் நான் பிறந்திருக்கிறேன், நான் வாழ்கிறேன். என்னுடைய திருச்சபைக்கு உள்ளால இருக்கக்கூடிய அந்த முறைகேடான பிற்போக்குத்தனமான எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நான் வாழ்கிறேன். ஒரு மருத்துவர் எங்கே இருக்க வேண்டும்? நோயாளி எங்கே இருக்கிறார்களோ, நோயாளிகள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் மருத்துவர் இருக்க வேண்டும். நோயில்லாத ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு மருத்துவர் என்ன பண்ணிடுறாரு, என்ன பண்ற பண்றாரு, என்ன பண்ண அவருக்கு என்ன வேலை இருக்குது இல்லையா? அதனால என் என்னை பொறுத்தவரையில இது சாதி ஒழிய வேண்டும், சாதி இல்லாத ஒரு ஆன்மீகத்தை இந்திய நாடு சந்திக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். அதுக்காக குறிப்பாக இதுக்கு ரோல் மாடலா இந்த கிறிஸ்தவ மார்க்கம் மக்கள் நிக்க, கிறிஸ்தவங்க எல்லாருமே ரோல் மாடலா நிக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் இல்லையா? இப்ப எப்படி இப்ப இஸ்மாயில் வந்து யாருமே தப்பு பண்ணக்கூடாது, குறிப்பாக இஸ்லாமியர்கள் தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? யாருமே கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, குறிப்பாக என் பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது அப்படிதான் நினை நினைப்பீங்க நீங்க.
யாரும் சண்டை போடக்கூடாது. குறிப்பா என் வீட்டுல நானும் என் மனைவியும் சண்டை போடக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு நான் சண்டை போடக்கூடாது, அல்லது என் பிள்ளைகளுக்குள்ள சண்டை நடக்கக்கூடாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து எனக்குன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு உள்வட்டத்தை வச்சிருக்கிறேன். என்னன்னா, ஒரு விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவ தான் ரட்சகர் என்று நம்பக்கூடியவர்கள், சகோதரர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள், இறைவனால் நியமிக்கப்பட்டவர்கள். அவங்களுக்குள்ளால இந்த சாதி இல்லாத ஒரு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
ஓகே.
இதை இது இந்த இதுக்கு எதிர்ப்புகள் அன் ஆனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த எதிர்ப்பு இப்ப குறைஞ்சிட்டு, ரொம்ப குறைஞ்சிட்டு.
இப்போ இல்லை.
எப்படின்னா எல்லாருக்குமே தெரியுது. இப்ப இப்ப திராவிட கழகம் என்று ஒன்று உருவான காரணம் என்ன, கம்யூனிஸ்டுகள் என்று ஒன்று உருவான கம்யூனிஸ்டுகள்னா யாரு, சேர்த்து வைக்காத இல்லாதவனுக்கு கொடு அப்படின்னு சொல்றதுக்கு தான் கம்யூனிசம் உருவாக்கப்பட்டது. இப்ப தாஸ் கேபிட்டல் ஃபுல்லா வாசித்து பாருங்க. ஒடுக்கப்பட்டவன், பாதிக்கப்பட்டவன், சுரண்டப்படுகிறவனை சுரண்டுகிறவனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், சுரண்டுகிறவனை தடுத்து நிறுத்த வேண்டும். இதுக்கு பேர் தான் அல்டிமேட்லி கம்யூனிசம்.
இப்போ வந்து சார்
ஆனா கிறிஸ்தவம் இந்த நீதிக்காக போராடி இருக்குமானால், நீங்க இப்போ பைபிள்ல பாத்தீங்கன்னா நீதியின் நிமித்தம் நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். அடுத்தது, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். அமைதி ஏற்படுத்த வேண்டும். இந்த மேல் சாதி கீழ் சாதி, இன்னும் சொல்ல போனா இந்த தமிழர்கள் சிங்களர்கள் இதிலிருந்து கூட நம்ம வெளியேறியாக வேண்டும்.
தெலுங்கர்கள், கன்னடர்கள்,
கன்னடர்கள், தெலுங்கர்கள், இதெல்லாம் லூசுத்தனமா இருக்குதுங்க, பைத்தியக்காரத்தனமா இருக்குது.
ம்
நான் கீழே விழுந்தா என்னை தமிழன் தான் காப்பாற்றணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்னை தமிழன் தான் தூக்கிட்டு போக வேண்டும். என் டாக்டர், எனக்கு சிகிச்சை கொடுக்குற டாக்டர் தமிழனாகத்தான் இருக்க வேண்டும். என்னை நான் யாரும் தமிழ்நாட்டில் வாழலாம் அண்ணா, என்னை ஆளுகிறவன் தமிழனாக இருக்க வேண்டும் அப்படின்னா, என்னை ஆளுகிறவனே தமிழனாக இருக்க வேண்டுமானால் எனக்கு சிகிச்சை கொடுக்கிறவன் தமிழன் அல்லாதவனாக இருக்க முடியுமா? அதுக்காக வேண்டி எனக்கு டாக்டர் தமிழன் தமிழன் டாக்டர் தான் இருக்கணும் அப்படி எப்படி சொல்ல முடியும்? என் உடம்பையே கொடுத்துட்றேங்க. என் உடம்ப சிகிச்சைக்காக கொடுக்கும்போது தமிழர் அல்லாத ஒரு டா ஒரு டாக்டர்கிட்ட என்ன கொடுக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்குது? என்ன தெரிஞ்சு தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்வதை விட, நல்ல மனிதன், மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட நல்ல தூய்மை உள்ளம் உடையவன் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும். மக்கள் மேல் அக்கறை உடையவன் இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுடையது. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர், நான் நீதியின் பொருட்டு துன்பப்பட்டு துன்புறுத்தப்படுகிறேன். எப்பா நம்ம ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாதுப்பா அப்படி சொல்லும்போது பாஸ்டர்களே என்ன டிஸ்கரேஜ் பண்றாங்க. அது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆபிரகாம் ஜாதி பார்த்தாரு, ஈசாக்கு பார்த்தாரு, யாக்கோபு பார்த்தாரு, ஜாதி குலம் கோத்திரம் எல்லாம் இருந்திருக்குல்ல, அப்போ அதெல்லாம் ஒழிக்க முடியாது அப்படின்னு. அப்போதான் நான் பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த முஸ்லீம், தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீமும், நான் வேற முஸ்லீம்கிட்ட எல்லாம் பேசுனது கிடையாது அதிகமா, தமிழ்நாட்டில் உள்ள எந்த முஸ்லீம்கிட்ட நான் பேசும் போதும் ஜாதியெல்லாம் இருக்கத்தான் சார் செய்யும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த முஸ்லீமும் சொல்லி நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே இயல்பாகவே சாதி கிடையாது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா எதிர்ப்புகள் எல்லாம் வந்தாலும் நான் சொல்லத்தான் செய்வேன். பல பாஸ்டர்கள் என்னை எதிர்க்கிறார்கள். இஸ்லாத்தை இஸ்லாத்தினுடைய சாதி மறுப்பை சப்போர்ட் பண்ணி பேசும்போது சில பாஸ்டர்ஸே எனக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இறை மறுப்பாள இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு ஒரு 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 சேனல் இருந்து ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு ஒரு சேனல் ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் யாருன்னு தெரியல எனக்கு, யாருன்னு தெரியல. அவர் எனக்கு எதிராக பயங்கரமா பேசுவார். இஸ்லா இஸ்லாமியர்கள் ஜாதி பார்க்கறது இல்லை அப்படி சொல்லும்போது அவரால் அதை சகிக்க முடியல ஆக்சுவலா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கிறிஸ்தவர்கள் சாதி பார்க்கறது தப்புன்னு எதுவும் பேச மாட்டார். நான் நினைக்கிறேன் அவர் நாடாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் அவரால் அந்த சாதி பார்க்கறது தப்புன்னு பேச முடியல. அப்புறம் பாருங்க, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுடையது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உப்பு உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிக்கப்படும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகுக்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இதெல்லாம் இயேசு பெருமான் சொல்லி சென்றிருக்கிறார். அப்ப நீதி நிமித்தமாக நான் நான் துன்புறுத்தப்படுகிறேன், அமைதி ஏற்படுத்துகிறேன். நான் வந்து ரெண்டு பேருக்கு இடையில நான் அமைதி ஏற்படுத்துகிறேன். எப்பா நம்ம நம்ம ஜாதியே கிடையாதுப்பா அப்படி சொல்றேன். அதுக்கு போதகர்களே தடையாக இரு ரொம்ப ரொம்ப தடையா இருந்தவங்க தடைகள் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு மாறி கொஞ்சம் மா மாறிட்டு வருது இப்ப. அன்பிற்கினியவர்களே, இந்த நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த டிஷர்ட் அன்புதான் ஆன்மீகத்தின் சாராம்சம், ஏனெனில் இறைவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த கொள்கையை நான் பரப்ப விரும்புகிறேன். இறைவனை நம்புகிறவர்கள் இந்த அன்பு கொள்கையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்களும் இந்த இந்த டிஷர்ட்டை அணியணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். தயவு செய்து இந்த கீழே நீங்க பார்க்குற இந்த எண்ணிலே தொடர்பு கொண்டு இந்த டிஷர்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.